கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேச்சிலும் tamil, என் உய் மூச்சிலும் tamil, என் உயிரிலும் tamil, என் பெயரிலும் tamil. என் பெயர் தமிழ்மொழி. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழால் தலை நிமிர்வோம். தமிழால் தலை நிமிர்வோம் தரணியெல்லாம் தங்கச் சூரியனாய் ஆயிரம் கரம் நீட்டுவோம். தங்கச் சூரியனாய் ஆயிரம் கரம் நீட்டுவோம். அங்கமெல்லாம் பாயிரம் பாடி பூரணம் கட்டுவோம். அங்கமெல்லாம் பாயிரம் பாடி பூரணம் கட்டுவோம். செல்லோரம் சிவப்பூட்டி நுண்ணணுவின் குரோமத்தில் நிறமாறா தமிழீரத்தை நாட்டுவோம். செல்லோரம் சிவப்பூட்டி நுண்ணணுவின் குரோமத்தில் நிறமாறா தமிழீரத்தை நாட்டுவோம். அங்க அகாலத்தில் தோன்றும் வித்தகத்தில் உயிர்மொழியாம் தமிழூட்டிய உணர்வின் வெளிப்பாடாய் முழங்குவோம். அகாலத்தில் தோன்றும் உயிர்மொழியாம் தமிழூட்டிய உணர்வின் வெளிப்பாடாய் முழங்குவோம். tamil வாழ்க, tamil வளர்க.
இன்று எல்லாவற்றிலுமே பெண்கள் முதன்மையாக இருக்கிறார்கள் என்பதற்கு கவியரங்க சாட்சி. பின்னாலே பாருங்கள், எல்லாமே மகளிர், பெண்கள் பெண்கள் தான் இன்றைக்கு இங்கே வந்து அற்புதமாக கவிதை பாடியிருக்கிறார்கள். மேற்கொண்டு யாரேனும் கவிதை பாட விருப்பம் தெரிவித்தால் இருக்குல்ல.